திருமாவளவன் தலைமையிலான விசிக சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக திமுகவுடன் இணக்கமாக பயணித்து வருகிறது. நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பானை சின்னத்தில் சிதம்பரத்தில் போட்டியிட்ட திருமாவளவன், விழுப்புரத்தில் போட்டியிட்ட ரவிக்குமார் வெற்றி பெற்றனர். இதனையடுத்து விசிகவின் நீண்ட கால கனவான மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக மாறியது. வரும் தேர்தலில் விசிக பானை சின்னத்தில் களமிறங்க உள்ளது. விசிகாவை கூட்டணிக்குள் இழுக்க அதிமுக, தவெக கட்சிகள் தொடர்ச்சியாக முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியில் இடம்பெறுவோம் என்று திருமாவளவன் தெரிவித்து வருகிறார். மேலும் மதிமுக பாஜக கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில் திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், அதிமுக என்கிற ஒரு திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்தான் நயினார் நாகேந்திரன். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய தலைவர்கள் தலைமை தாங்கிய திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் அதிமுக. அந்த இயக்கத்திலேயே வளர்ந்தவர் இன்றைக்கு பாஜக தலைவராக இருக்கிறார். இதெல்லாம் தெரிந்துதான் அவரை தலைவராக்கியிருக்கிறார்கள் BJP காரர்கள். அதிமுகவை விழுங்குவதுதான் பாஜகவின் உடனடி திட்டம். இதை அதிமுக காரர்கள் எப்போது புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? எதிர்த்தரப்பில் இருந்து அதிமுக கூட்டணியா அல்லது பாஜக கூட்டணியா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். பாஜக தலைவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை பாஜக கூட்டணி என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் அழைக்கிறார்கள். தமிழகத்தில் அதிமுக தலைமையில் கூட்டணி இருப்பதாக நாம் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். திமுக தலைமையிலான கூட்டணிக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்ற பெயர் உள்ளது. இந்த கூட்டணியில் உள்ள அதே கட்சிகள் இந்திய கூட்டணியிலும் அங்கம் வகிக்கின்றன. அதே போல அதிமுக பாஜக கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி என்றுதான் பெயரா அல்லது அதிமுக ஏதேனும் கூட்டணிக்கு பெயர் வைத்துள்ளதா என்ற கேள்வி எழுகிறது. இந்த இரு கட்சிகளும் தான் கூட்டணியில் உள்ளதை தவிர பாமக, தேமுதிக ஆகியவை இந்த கூட்டணியில் இருப்பதாக தெரியவில்லை என்று தெரிவித்தார். கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்ற நிலை வந்தால் விசிக அதில் இணைய வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கும் பாஜக பாமக இருக்கும் கூட்டணியில் விசிக அங்கம் வகிக்காது என்பதை உறுதியான நிலைப்பாடாக எடுத்துள்ளோம். அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பயணிப்பதில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். திமுக குறைந்த இடங்கள் தந்தாலும் கூட்டணியில் நீடிப்போம் என்று சொல்வது விசிக தொண்டர்களை சோர்வடைய செய்யாது. ஏனெனில் எங்கள் தொண்டர்களை கொள்கை அடிப்படையில் செழுமைப்படுத்தியுள்ளோம். தொகுதிகள் குறித்து கட்சிக்குள் இதுவரை எந்த பிரச்சனையும் வந்தது இல்லை. தொகுதி பங்கீடு சமயத்தில் எங்கள் கோரிக்கையை வலியுறுத்துவோம் என்று தெரிவித்தார். மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை அவமதிக்கும் வகையில் வீடியோ ஒளிபரப்பியது ஏன் என்றும் அவர்கள்தான் விளக்க வேண்டும். அந்த மாநாடு முருக பக்தர்கள் மாநாடாக இல்லாமல் Modi பக்தர்களின் மாநாடாக நடைபெற்றுள்ளது. திரையுலகில் போதை கலாச்சாரத்தால் நடிகர்கள் கைது செய்யப்பட்டுள்ள விவகாரம் அதிர்ச்சியாக உள்ளது. புகழ் பெற்றவர்கள் பலர் போதையின் பிடியில் சிக்கி சீரழிக்கிறார்கள். எனவே தமிழக அரசு மதுக்கடைகளை மூட வேண்டும். இதர போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்க கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு தொடர்ந்து வலியுறுத்துகிறோம் என்று திருமாவளவன் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.